இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ன நடக்குது? ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லை, போதை மாஃபியாக்கள் உருவாக்குனது தான் ஹாப்பி ஸ்ட்ரீட். அது ஒரு கலாச்சார சீரழிவு அப்படின்னு நம்ம பேசிக்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து இல்லை இது சுதந்திரம், பெண் சுதந்திரம், ஆண் பெண் சுதந்திரம் அப்படின்னு இன்னொரு தரப்பு பேசுவாங்க. இந்த திமுக காரங்கெல்லாம் அப்படின்னு பேசுகிறாங்க, திராவிட கழகம்லாம். நான் உங்ககிட்டே வாதம் பண்ணியிருக்கேன். நான் என்னடா சுதந்திரம், நீ வீட்டில் உட்காந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட சிரித்து பேசு, உன் பிள்ளைங்கிட்ட உட்காந்து சிரித்து பேசு, உன் அப்பா உன் பெரியப்பா தாத்தா ஏதாவது குடும்பம் அப்படி வச்சு பேசு. ஏதோ ஒரு இடத்துல போய் அமைதியாக வாழ்கிறது. நீ உன் பொண்டாட்டி அவன் செல்ஃபோனில், நீ உன் புருஷன் அவன் செல்ஃபோனில், அவன் வேலைக்கு போகுது, நீ வேலைக்கு போகுது, குழந்தைகிட்ட பேசுறது. வாரத்துக்கு ஒரு நாள் தெருவில் நின்று, இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் தெருவில் நின்று கிக்கு பிக்கின்னு சிரிச்சுட்டா உனக்கு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடுமா? என்ன சார் இது? என்னென்னா மாஃபியா, இந்த போதை மாஃபியாக்கள், வேர்ல்டு போதை மாஃபியா இருக்குல்ல, உலக போதை மாஃபியாக்கள் உருவாக்கப்படுறது தான் இது. இது இந்த LGBTQ யாரும் அவன் அவனாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலைகள் செய்ய மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் போதையாக, மது போதையாக இருக்கட்டும், இந்த போதை மாத்திரை கலாச்சாரங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பெருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதான் இப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஸ்ரீகாந்த் அந்த கிருஷ்ணாவெல்லாம் கைது பண்ணி இந்த மாதிரி போதை பயன்படுத்துகிற நபர்களை மிரட்டுற மாதிரி தெரியுது. ஏன்னா நாங்களே அரசு சார்பாக டாஸ்மாக் திறந்து வச்சுருக்கோம், இதை குடிக்காமல் நீ ஏன்டா இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுற, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படின்னு ஒரு விதமான த்ரெட்டிங் தமிழக அரசு கொடுக்குறது தான் இப்படி கைது பண்ணி சீன் போடுதோ அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா நாங்களே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சுருக்கோம், நீ அதை விட்டுட்டு இதை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்து தேர்தல் வர வருது, ஒரு 5000 கோடி தேவை.
நாங்களே திறந்து
இந்த நேரத்தில் நீங்கள் வந்து போயிட்டு எதேதோ மாத்திரை கீத்திரை தின்னுட்டு போதைப் பொருளை தின்னுட்டு வேஸ்ட்டு, ஒழுங்காக இருங்க, எல்லாம் டாஸ்மாக் வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விற்கிறவனை பிடிச்சா நம்ம வர இருக்கலாம், குடிக்கிறவனை பிடிச்சாங்கன்னா நான் இப்படி தான் கேட்க தோணுது. உண்மையா இல்லையா?
இப்போ உலக அரசியலில் எடுத்து பார்த்தா இந்த போதை கலாச்சாரம் இதெல்லாம் இருக்கட்டும்.